தெரிய வேண்டும். மரியாதைக்குரிய ஆளுநர் அவர்கள் கனிவோடு நாங்கள் எல்லோரும் எங்களது கருத்துக்களை சொல்வதற்கு பொறுமையாக கேட்டறிந்தார்கள். ஆக அந்த பெண்ணிற்கு நியாயம் கிடைக்க வேண்டும். இது மட்டுமல்ல, இந்த ஒரு வழக்கு மட்டுமல்ல, நாங்கள் எங்களது கோரிக்கையில் கொடுத்திருப்பது தொடர்ந்து ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினரால் பெண்கள் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள் என்பதை நாங்கள் இங்கே அதிகாரப்பூர்வமாக சொல்லி இருக்கிறோம். இதுல நீங்க பாத்தீங்கன்னா இருபத்தி முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான்காவது படிக்கும் ஒரு குழந்தை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி பதினாலு எட்டு இருபத்தி நான்குல நான்கு மனிதர்கள் சேர்ந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வளசரவாக்கத்துல இதே ஒரு பாலியல் பலாத்காரம் நடந்திருக்கிறது. அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் தொடர்பு படுத்து தொடர்பு கொண்டிருக்கிறார் என்பதையும் இங்கே நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அதே போல பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு ஆறு வயது குழந்தை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கும் இவர்களுக்கு தொடர்பு இருக்கிறது. ரெண்டு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இரண்டு நபர்கள் டிஎம்கே யூத் விங்கோடு தொடர்புள்ளவர்கள் இதே போல ஒரு செக்ஷுவல் அசால்ட்டை ஒரு விமன் கான்ஸ்டபிள் மேல நடத்தியிருக்காங்க. அதுவும் அதிகாரப்பூர்வமாக இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மதுரையில இதே மாதிரி போஸ்கோ ஆக்ட்ல ஒருத்தர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்புடையவர். ஆக இது மட்டும் இல்ல, எவ்வளவோ பிரச்சனைகள் இன்று பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து குற்றம் சாட்டுகிறோம். தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. தமிழகத்தில் கல்வி கற்கும் பல்கலைக்கழகங்களுக்குள்ளே பெண்களுக்கு பாதுகாப்பில்லை. ஆக இது உயர்கல்வி அமைச்சர் சொல்ற மாதிரி ஏதோ ஒண்ணு நிகழ்வு நடந்துருச்சு, இதை விட்டுட்டு போக வேண்டியதானே, எங்களால போக முடியாது. ஏன்னா எல்லாரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். இதுல வந்து நிர்பயா ஃபண்டை எப்படி நீங்க செலவு பண்ணிருக்கீங்க? இதுல இன்னும் ஏன் ஏன் உயர்கல்வி அமைச்சரின் கருத்துக்கும் போலீஸ் கமிஷனரோட கருத்துக்கும் மாறுபட்ட கருத்து இருந்தது? ஏன் இன்னொரு சாரை நீங்கள் மயக்க மறைக்க பார்த்தீர்கள்? அதே போல இன்னைக்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ ஏன் தனது குரலை எழுப்பவில்லை? எங்கோ ஒரு மாநிலத்தில இருந்தா உடனே முதலமைச்சர் பேசுவார். தனது மாநிலத்தில் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் நீங்கள் வாயை திறக்கவில்லை? அதுல வேற சகோதரி கனிமொழி சொல்றாங்க, விசாரணை முடிஞ்சிச்சுன்னா யார் அந்த சார்னு தெரிஞ்சிருதான். ஆக விசாரணை சரியா நடக்காதுன்றதுனால நாங்க பயப்படுகிறோம். ஏனென்றால் குற்றவாளிகளுக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்கிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் அரசு குற்றவாளிகளுக்கு உறுதுணையாக இருக்கிறது. இங்கே